மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயம் ஏன்? சதாசிவம் வியாழேந்திரன் எதற்காக கைது செய்யப்பட்டார்? கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டதிலிருந்து இரண்டு முக்கியமான விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. கருணா அம்மானுக்கு பிரித்தானியா பயணத்தடை விதித்திருக்கின்றது. மறுபுறத்திலே சதாசிவம் வியாழேந்திரன் கைது செய்யப்படுகிறார். இந்த ஊழல்கள் நிறைந்த அரசியல்வாதிகள் ஒன்றிணைந்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை உருவாக்கியிருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறீநேசன் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இது எந்தளவு உண்மை என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. எமது நாட்டை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு நாளும் விசேட செய்திகள் அரசியல் பரப்பிலே வந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய நாடு எதை நோக்கி நகர்கின்றது, இந்த காணொலி ஊடாக ஒரு சிறப்பான பார்வை ஒன்றை செலுத்தப் போகின்றோம். நேற்றைய தினம் லஞ்ச மற்றும் ஊழல்களை விசாரணை செய்வதற்கான அதிகாரிகளால் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக இன்றைய காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். சதாசிவம் வியாழேந்திரன் எதற்காக கைது செய்யப்பட்டார்? கடந்த 15ஆம் தேதி முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனோடு ஒப்பந்தம் செய்து கொண்டு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை உருவாக்கிய சதாசிவம் வியாழேந்திரன் நேற்றைய தினம் எதிர்பாராத விதமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதற்கு இடையில் முன்னாள் விடுதலை புலிகளுடைய சிறப்பு தளபதி கேர்னல் கருணா அம்மான் இந்த அமைப்பிலே இணைந்து கொண்டார். அவரை நேற்றைய தினமும் பிரித்தானிய அரசாங்கம் தடை விதித்திருக்கின்றது, அதாவது பயணத்தடை விதித்திருக்கின்றது. நேற்று மாலை வேளையிலே சதாசிவம் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 1ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் இராஜாங்க அமைச்சராக இருந்த காலத்தில் மண் அகழ்வு அனுமதி பத்திரம் ஒன்றை வழங்குவதற்கு 1.5 மில்லியன் 15 லட்சம் ரூபாய்களை கப்பமாக பெற்றார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது எந்தளவு உண்மை என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். முற்போக்கு தமிழர் கழகத்தினுடைய தலைமை ஒருங்கமைப்பாளரான சதாசிவம் வியாழேந்திரனுடைய கட்சி சார்ந்து பல மோசடிகள், ஊழல்கள் இடம்பெற்று வருவதை அவதானிக்கின்றோம். அவர் இராஜாங்க அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் அவருடைய பிரத்யேக செயலாளராக இருந்த தம்பியாகிய சதாசிவம் மயூரன் ஒரு உணவகத்தில் வைத்து கையூட்டல் பெறும் போது கைது செய்யப்பட்டார். அதற்கு பிற்பாடு அந்த கட்சியினுடைய தமிழர் முற்போக்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ரோஸ்மன் எனப்படுகின்றவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது வெளியே வந்திருக்கின்றார். இந்த பின்னணியில் சதாசிவம் வியாழேந்திரன் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது எந்த அளவு உண்மை என்பது எங்களுக்கு தெரியவில்லை. அதற்கு அப்பால் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டதிலிருந்து இரண்டு முக்கியமான விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. கருணா அம்மானுக்கு பிரித்தானியா பயணத்தடை விதித்திருக்கின்றது. மறுபுறத்திலே சதாசிவம் வியாழேந்திரன் கைது செய்யப்படுகிறார். இந்த ஊழல்கள் நிறைந்த அரசியல்வாதிகள் ஒன்றிணைந்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை உருவாக்கியிருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறீநேசன் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். அதற்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பூவாளப்பிள்ளை பிரசாந்தன் அழகாக ஒரு பதிலை சொல்லியிருந்தார். தமிழ் மக்களுடைய வாக்குகளை கொள்ளையடிப்பவர்கள் தான் இலங்கை தமிழரசு கட்சியினர். எனவே கொள்ளை எங்கிருக்கின்றது என்றால் இலங்கை தமிழரசு கட்சியிடம் தான் இருக்கின்றது என்று ஒரு அழகான பதிலை வழங்கியிருந்தார். ராசமாணிக்கம் சாணக்கியன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு பல வியூகங்களை வகுத்திருக்கின்றார். வாக்கு வங்கியை அதிகரிப்பதற்காக ஒரு பலமான கூட்டமைப்பாக கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு உருவெடுக்கும் என்று பல கிழக்கு மாகாண மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற தருணத்தில் வியாழேந்திரனுடைய கைது இடம்பெற்றிருக்கின்றது. எனவே வியாழேந்திரனுடைய கைது தொடர்பாக அவருடைய ஆதரவாளர்கள் பல கருத்துக்களை சமூக வலைத்தளங்களிலே பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயம் ஏன் என்று சொல்லி அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே எங்களுடைய தலைவர் எந்த விதமான லஞ்சமும் பெற்றிருக்க மாட்டார், அவர் விரைவில் நிரபராதியாக வெளியே வருவார் என்ற தொனியிலே அவர்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விடயம், கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூட வேணுமாக இருந்தால் அவர்களுடைய காய் நகர்த்தல்கள் மக்களை சரியான முறையில் வழிப்படுத்தக்கூடிய காய் நகர்த்தலாக இருக்க வேண்டும். மறுபுறத்தில் இலங்கை தமிழரசு கட்சி சாணக்கியன் தலைமையிலே பல காய் நகர்த்தல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களத்தை பயன்படுத்தி தங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்வதற்காகவும் பல சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காகவும். எனவே இலங்கை தமிழரசு கட்சியை புறந்தள்ளி இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எவ்வாறு வெற்றி வாகை சூடப்போகின்றது, அதைத்தான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க போகின்றோம். தொடர்ந்து அவதானத்தோடு கேபிட்டலின் செய்தி பார்வை.